بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
கேள்வி நம்பர் பதினொன்று.
என் பேர் நடராஜன், புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன். இது ஆக்சுவலாக வந்து இப்போ குழந்தை பிறந்துச்சுன்னா நாங்களாம் வந்து சந்தோஷப்படுறோம். அதே வந்து இஸ்லாமத்தில் பார்த்தா குழந்தை பிறந்தா அவங்க வந்து வருத்தப்படுறாங்களா? அதுக்கே
அப்படியா? புது புதிய செய்தியா இருக்குதே. எல்லாருமே சந்தோஷமான செய்தி தானே குழந்தை பிறந்தா.
இல்லை, இறக்க போகும்போது அழுகுற, இறக்க போகும்போது அழுகு சந்தோஷப்படுறாங்க, பிறக்க போகும்போது அழுகுறாங்களே, அது ஏன் கேட்குறேன்.
அப்படி உங்க ஊர்ல யாரும் அந்த மாதிரி பண்றாங்களா?
இல்லை, நான் கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய இடத்துல.
அப்படியோ?
ஆ
சரி, அதான் உங்க கேள்வி.
ஆமாம்.
சரி, சகோதரர் என்ன கேட்கறாங்கன்னா, முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் யாரோ அவங்களுக்கு ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன், கேள்விப்பட்டதா சொல்றாங்க. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பிறந்தா வருத்தப்படுறாங்க, யாராவது இறந்து போயிட்டா சந்தோஷப்படுறாங்க. இது உல்டாவான செய்தி. அது எப்படி இருக்கும்? இறப்பு என்பது இழப்பு, இழப்புக்கு மனுஷன் இயற்கையில கவலைப்படுவான். பிறப்பு என்பது இன்பத்திற்குரியதுதான். அதுக்காக வேண்டிதான் பல மாதங்கள் தவம் கிடக்குறாங்க, புள்ள பிறக்காதா எப்ப பிறக்கும் அப்படின்னு காத்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த உணர்ச்சிகள் எல்லாமே அனைத்து சமூகத்திற்கும் பொதுவானது. அதுக்கெல்லாம் நீங்க வரையறை போட்டு எல்லை போட்டு உணர்ச்சியை மாற்றவே முடியாது. பசி என்பது ஒரு உணர்ச்சியா? இந்துவுக்கும் பசிச்சா என்ன செய்யணுமோ அதை செய்வாரு, முஸ்லீமுக்கு பசிச்சா என்ன செய்யணுமோ செய்வார். முஸ்லீமுக்கு பசிக்காது, இந்துவுக்கு பசி, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. மனித இயல்புகள், யதார்த்தங்கள், உணர்ச்சிகள் அனைத்து மதத்தவருக்கும் பொதுவானது. மனிதன் என்றால் அது அப்படித்தான் இருக்கும். பிறப்பு என்பது எல்லாருக்கும் உள்ளது, எல்லாரும் மகிழத்தான் செய்வாங்க. இறப்பு என்பது எல்லாருமே இழப்பாகத்தான் கருதுவாங்க. அந்த வகையில இஸ்லாத்திலே அப்படி சொல்லப்படல, முஸ்லீம்களும் அப்படி கருதுறது இல்லை. தவறான ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இறக்கிற நேரத்துல மற்ற சமூகத்து மக்கள் எந்த அளவிற்கு அதை ஒரு பெரிய துக்கமாக நினைத்து பல நாட்களுக்கு வருந்தி அழுது ஒப்பாரி வைத்து அந்த மாதிரியாகவெல்லாம் வேலைகளை செய்வாங்களோ, அந்த மாதிரி நாங்க செய்ய மாட்டோம், செய்யக்கூடாது என்று எங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
நாங்க ரொம்ப அலட்டிக்கிறது இல்லை, ஆனா எங்களுக்கும் கவலை இருக்கும், நாங்களும் அழத்தான் செய்வோம், சாப்பிடாம கொள்ளாம கிடப்போம். எங்க குடும்பங்களையும் வீடுகளையும் இப்படி எல்லாம் நடக்கத்தான் செய்யும். ஒரு நாள் முழுக்க இருப்பாங்க, ரெண்டு நாள் சாப்பிடாம இருப்பாங்க, மூணு நாள் சாப்பிடாம இருப்பாங்க. மூணு நாளைக்கு மேல சாப்பிடல வைக்கல வேலைக்கு போகலன்னு மூலையில உட்கார்ந்து நாங்க அழுதுகிட்டு இருக்க கூடாது. மூணு நாள் லாஸ்ட் அதிகபட்சம், அதுக்கு மேல எந்திரிச்சிருன்னு இஸ்லாம் சொல்லிடும். எவ்வளவு பெரிய துன்பமா இருந்தாலும் மூணு நாளைக்கு பிறகு ரிலீஸ் ஆகி வெளியில வந்துரு. காலத்துக்கு இப்படி அழுதுகிட்டே இருந்தா உன் குடும்பத்தை மத்ததை பாக்குறது யாரு? போனவங்க போயிட்டாங்க, திரும்ப உன் பிள்ளைய நீ தான் பார்க்கணும், மத்த குடும்பத்துல இருக்கிற மத்த ஆட்கள் நீ தான் காப்பாத்தணும். நீ பேசாம உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தா வியாபாரத்தை பாக்குறது யாரு? கிளம்பு, சாப்பிடு, குளி, ட்ரெஸ் மாத்து, போய்கிட்டே இரு. மூணு நாள் வரைக்கும் தான் அதிகபட்சமாக துக்கமாக இருப்பதற்கான லிமிட், எல்லையை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. அதை எப்படி எங்களால பேண முடியுதுன்னு உங்களுக்கு ஆச்சரியம் வரலாம். அதுக்கும் ஒரு தத்துவம் எங்களுக்கு சொல்லி தரப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்களும் நினைக்கலாம், சில இழப்புகள் வரும்பொழுது நம்மளால தாங்க முடியலையே, ரொம்ப கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு மீளவே முடியல, வருஷம் ஒரு வருஷம் ஆனாலும் அதை நினைச்சு நினைச்சு கவலைப்படுற மாதிரி இருக்குதே, அப்படி எல்லாம் நீங்க கூட சில ஃபீல் பண்ணுவீங்க. இஸ்லாம் எங்களுக்கு என்ன அறிவுரையை சொல்லி தருதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் அவர்கள் அவர்களுடைய பேர குழந்தையினுடைய மரண நேரம், அந்த நேரத்தில் தன்னுடைய மகளுக்கு ஒரு அறிவுரை சொல்லுகிறார்கள். அதிலே எங்களுக்கு பெரிய பாடமும் படிப்பினையும் இருக்கிறது. என்ன அறிவுரை சொல்லுகிறார்கள்? இன்னல் இல்லாஹி மா அஅதா வலஹு மா அகத. இது நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தை. இதற்கு என்ன பொருள்? கொடுத்தவை அனைத்தும் அல்லாஹ்விற்குரியது. இறைவன் தான் கொடுத்தான். பிள்ளை இப்ப போயிடுச்சு, இறந்துட்டாங்க, இறைவன் கொடுத்தான், கொடுத்ததை இறைவன் எடுத்துக்கொண்டான், அவ்வளவுதான்மா. நீ ஏன் போட்டு ரொம்ப போட்டு அழுதுகிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிற, எல்லாம் கடவுளுக்கு சொந்தமானது சொல்லிட்டு இந்த இறப்பு செய்தி கேட்ட உடனே நாங்க ஒரு வார்த்தையை சொல்லுவோம். நீங்க யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, என்னுடைய குடும்பத்திலேயோ என்னுடைய நண்பரோ உறவினரோ ஒருத்தர் இறந்துட்டாருன்னு செய்தி கிடைச்ச உடனே நான் இப்படி சொல்லுவேன். இதனுடைய பொருள் என்ன? அவர் இறந்துட்டாரு, அவர் மட்டுமா இறந்தாரு, நானும் இறக்கத்தான் போறேன். நாங்களும் அல்லாஹ்விற்குரியவர்களே, நாங்களும் அவரிடத்திலே தான் செல்ல போகிறோம். அவர் முன்னாடி போயிருக்கிறாரு, நான் பின்னாடி போகத்தான் போறேன். நான் மட்டும் என்ன நிரந்தரமா இருந்துருவா போறேன்? எனக்கு மட்டும் இந்த உலகம் என்ன சாஸ்வதமா? காலகாலத்திற்கு நான் இங்க வாழ போறேனா? அவர் முந்தி போயிருக்கிறாரு, நான் பிந்தி வர போறேன். இதை நினைக்கும் பொழுது இயற்கையில ஒரு சமாதானம் வரும். அவன் கொடுத்தா அவன் எடுத்துக்கிட்டான், என்ன பண்றது? அவன்கிட்ட போய் நம்ம மல்லுக்கா நிக்க முடியும்? எல்லாம் கடவுளுடைய கைகளில் இருக்கிறது அப்படின்னு என் பாரத்தை தூக்கி கடவுளுடைய தலையில வச்சிடறேன். அதுல இருந்து நான் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. இந்த செய்தி மட்டும்தான் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர, அதை தாண்டி இறந்தால் எங்களுக்கு மகிழ்ச்சியும் பிறந்தால் எங்களுக்கு துக்கமும் ஏற்படுவதாக சொல்லுகிற செய்தி யாரோ ஒரு தவறான தகவலை உங்களுக்கு தந்திருக்கிறார்கள்.
பன்னிரெண்டாவது கேள்விக்கு போவதற்கு முன்னால சகோதரர்கள் பக்கம் இருக்கக்கூடிய கேள்விகள் இருந்தால்.